பிஜேபி பிஜேபி ஏன் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறாங்க? ஒருவேளை பிஜேபி தமிழ்நாட்டில் ஒரு நாற்பது சீட்டையும் பிடிச்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இந்த நாடாளுமன்றத்தை தாண்டி சட்டமன்றத்திலையும் வச்சுப்போம், பிஜேபி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தால் என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே இருக்குங்க. பொதுவாக பொதுவாக எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, திராவிட கட்சிகளுடைய ஆட்சி இவங்க அப்படி இல்லைன்னா இவங்க இவங்க தான் மாறி மாறி வந்து ஆண்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு மாற்றாக ஒரு சக்தி இருந்தால் பரவாயில்ல அப்படின்றது பலருடைய கருத்தாகவும் இருக்குது. இது வந்து ஏற்புடைய ஒரு கருத்தாகவும் பலரால் ஏற்றிருக்கு ஏற்றுக்கப்படுது. ஸோ இப்போ பிஜேபியோட ஆட்சி அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கு இவங்களுடைய பிரச்சாரமே ஒரு ஷாம்பிளாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதாவது அதிமுகவாகட்டும் திமுகவாகட்டும் இவங்க ரெண்டு பேருமே வந்து தமிழகத்திற்கு ஒத்து போகாத ஏற்புடையதா இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும், குறிப்பாக வந்து இந்த பாகுபாடு, பிரிவினைவாதம், வெறுப்பு அரசியலை ஒருபோதும் கையில் எடுக்கிறது இல்லை. பொதுவாக ஒரு சாமானியமாக நடுநிலைமையோடு இருந்து பார்க்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு கட்சிகளுமே அதை பண்ணுறதில்ல. ஸோ அதை தாண்டி வந்து குட்டி குட்டி கட்சிகள் வந்து இந்த சாதி கட்சிகள் மாதிரியான கட்சிகள் ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகிறாங்க. குறிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், அதை தாண்டி குட்டி குட்டியான இல்லை பெரிய அரசியல் கட்சிகள், சாதி ரீதியான அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து அவங்க ஒரு போக்கோட செயல்படுறாங்களே ஒழி, ஆனால் அவர்களுடைய அரசியல் அப்படின்றது தமிழ்நாட்டில் எடுபடுறதில்லை. சாதி அரசியல் அப்படின்றது தமிழ்நாட்டில் எடுபடாத ஒரு விஷயமாகவே இன்றளவுமே இருக்குது. ஸோ அதை தான் வந்து அன்புமணி ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருப்பாரு, கட்சி ஆரம்பித்து திமுக கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷத்துல ஆட்சிக்கு வந்தாங்க, அதிமுக கட்சி ஆரம்பிச்சு இத்தனை வருஷத்துல ஆட்சிக்கு வந்தாங்க, அதாவது வந்து முப்பது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு பாமக ஆரம்பிச்சு, ஆனால் நம்மளால வந்து ஆட்சிக்கு வர முடியல, நம்ம இன்னும் கூட்டணியோடயே இருக்கோம் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருப்பாப்புல. ஸோ உண்மையான ரீசன் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இந்த சாதி அரசியல் அப்படின்றது எடுபடாது அப்படின்றதுக்கு பாமக ஒரு பக்கம் சாட்சி. ரைட். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியோட சேர்ந்து பாஜக என்ன ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு மாநாட்டில் கோயம்புத்தூர் ரோட் ஷோவாகட்டும், சேலம் மாநாடு, இந்த ரெண்டு மாநாடுலேயும் மக்கள் ரொம்ப நுட்பமான கவனிக்கவே வேணாங்க, ரொம்ப மேலோட்டமாக பார்த்தா அப்படியே தெரியும் பிஜேபி எதை முன் வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க அப்படின்னு. திமுக வந்து ஹிந்தி எதிர்ப்பு ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி திணிப்பு, அது மாதிரி நீட்டு, இது மாதிரியான விஷயங்கள். அது அதிமுக வந்து காவிரி விவகாரம், அது மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கோர் பிரச்சனை இருக்கும். அதே போல பிஜேபி எதை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கிறாங்க, அவங்களோட அரசியல் இருக்கு அப்படின்னா, கோயம்புத்தூர்ல ஒரு விஷயம் பண்ணாங்க, எப்பயோ நடந்த ஒரு விஷயம், அது தவறுதலாகவோ ஏதோ ஒரு கோபத்தின் மீதோ ஏதோ ஒரு வகையில ஒரு தவறுதலாக ஒரு சம்பவம் நடக்குது. தவறுதலாக நடந்ததோ தெரிஞ்சு நடந்ததோ அது நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் அந்த ஒரு சம்பவம் நடந்து ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அதை எல்லாம் மறந்து அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. கோயம்புத்தூர்ல பொறுத்தவரையிலும் கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப ஒரு நாகரீகமான ஒரு மரியாதைக்குரிய ஒரு மக்கள். எல்லா மக்கள் எல்லா சமுதாய மக்களுமே வந்து மதம் கடந்து சாதி கடந்து ஒன்றா இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் ரோட் ஷோ போகும்போது, அது குறிப்பாக ஆர்எஸ்புரம் அந்த இடத்துல தான் வந்து அந்த பயங்கரவாத சம்பவம் நடக்குது. ஆனால் பிஜேபி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மோடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த பிரச்சனையை மீண்டும் கையில் எடுக்கிறாரு. ஸோ இது மாதிரியான ஒரு பயங்கரவாத சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு வந்து நம்ம தக்க பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த இடத்துல வந்து சிறுபான்மையினரை அச்சுறுத்துற மாதிரி அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. மலரஞ்சலி செலுத்துறாரு, அதை பத்தி வந்து பேசுறாரு. ஒருத்தர் வந்து சொல்றாரு, இது மாதிரி வந்து அந்த இடத்துல நான் இருந்தேன், அது மாதிரி நடந்துச்சு. அந்த விஷயத்த வந்து அண்ணாமலை என்கிட்ட வந்து மோடி கிட்ட சொல்ல சொன்னாரு. மோடி அவர்களும் வந்து இது எப்படி நடந்ததுன்னு என்கிட்ட கேட்டாரு நிதானமா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது. ஆனா இந்த ஒரு சம்பவம் அப்படின்றது அதாவது வந்து ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில, அது குறிப்பா சிறுபான்மையினருக்கு மத்தியில ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. பிஜேபி வந்தா இதை தான் பண்ணுவாங்க அப்படின்றது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. சரி, இதையோ இதை விட்டுருவோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சேலத்துல ஒரு மாநாடு நடக்குது, ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டம் அப்படின்றது ரொம்ப காமெடியான ஒரு பொதுக்கூட்டமாக தாங்க இருந்தது. மேடையில் இருக்கும் EPS அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மேடையில் எங்கேயா இருந்தார் EPS அப்படின்னு எனக்கு தெரியல. இன்னொரு விஷயம் வந்து அதிமுகவின் சார்பாக அப்படின்னு ஒருத்தர் வந்து இன்ட்ரோ கொடுக்குறாரு. நேத்து தாயா கட்சியிலேருந்து நிரந்தர தடை விதிச்சாங்க அந்த மனுஷனுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம். அவரை கூப்பிட்டு அதிமுகவை ரெப்ரசன்டேட் பண்றாங்க. இது மாதிரியான ஒரு சும்மா காமெடியான ஒரு கூட்டம், கொள்கையும் இல்லாத எந்த ஒரு எதுவுமே இல்லாத ஒரு கட்சிகள் ஒரு கூட்டணி. குறிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கூட்டணி அப்படின்றது என்ன சொல்றது, ஒரு டேஷ் அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி நம்ம பேசவே ஒரு இழிவான கூட்டணி அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த ஒரு கொள்கையுமே இல்லாத ஒரு கூட்டணி அப்படின்னா இந்த ஒரு கூட்டணி தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பொறுத்தவரையிலும் பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பி இருக்கக்கூடிய தொண்டர்களாகட்டும், குறிப்பாக வந்து வன்னியர் சமுதாயம் முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்காங்க அப்படின்றது மிக பொய்யான ஒரு கருத்து அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலர் இருக்காங்க, அதை வந்து அவங்க இந்த சமுதாய மக்கள் இந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படின்னு இவங்க வந்து ஒரு பின்பத்தை ஏற்படுத்துறாங்களே ஒழிய, ஆனால் வன்னியர் சமுதாய மக்கள் முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் இல்லை, அதாவது மருத்துவர் ராமதாஸையோ அன்புமணியோ வந்து அவர்களுடைய இனத்தினுடைய தலைவராகவும் ஏற்றுக்கவும் இல்லை அப்படின்றதுதான் உண்மையான ஒரு செய்தி. ஆனால் இவங்க வந்து எங்கள் மக்கள், எங்கள் சாதி மக்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பின்பத்தை ஏற்படுத்தி அரசியல் கட்சிகள்கிட்ட வந்து இது மாதிரி பேரம் பேசுறதுன்றது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க.
ஒரு ஆடியோ வந்து ஒன்று லீக் ஆச்சு. அந்த ஆடியோவில் ரெண்டு பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் பேசிக்கிற ஒரு விஷயம் அப்படின்ற போது எல்லாத்துக்குமே வந்து சரியாக தானே இருக்கு இவங்க பேசிக்கிறது அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிற மாதிரியாக இருந்தது. எல்லாத்தையுமே காசு வாங்கிட்டு போக முடியுமானே, இது நம்ம ஜாதிரா, நம்ம ஜாதியாக இருந்தாலும் ஒரு நியாயம் வேண்டாமானே, அப்பா அம்மா சண்டையில நம்மளை பலிகடா வாக்குறாங்களே, கட்சியை பார்க்காம இவங்க வந்து பெட்டிக்காக காசுக்காக யார் கூட வேணாலும் போய் நிற்கிறாங்க, இவங்க கூட பிஜேபி கூட போய் நம்ம நின்னா ஒரு பையனாவது ஓட்டு போடுவானா நமக்கு அப்படின்ற மாதிரி அந்த கான்வர்சேஷன் போச்சுங்க. இது மாதிரியான நிறைய பிரச்சனைகள் பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு கூட்டணி அப்படின்றது எந்த வகையில போய் சேரும்னு தெரியல. ஜாதிவாதி கட்சியும் மதவாத கட்சியும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தலைவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அப்படியே ஆப்போசிட் அப்படின்னு சொல்லப்படுற, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுடைய கட்சி அப்படின்னு சொல்லப்படுற திருமாவளவன் கூட ஒரு விஷயத்த சொல்றாரு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து வன்னியர்களை, அதாவது ஓபிசியும் எம்பிசியும் கை விட்டாலும் விசிகா கைவிடாது அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல ஒரு பதிவை பதிவிடுறாரு, ஒரு கருத்தை பதிவிடுறாரு. ஆனா அந்த ஒரு குறைஞ்சபட்ச உத்தரவாதத்தை கூட பாட்டாளி மக்கள் கட்சி கொடுக்காம இது மாதிரி வந்து சுயநலமாக ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ஒரு கூட்டணி அப்படின்றது எந்த அளவுக்கு களத்துல எடுபடும் அப்படின்றதும் தெரியல. மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும் அப்படின்றதுலையும் மாற்று கருத்தே இல்லைங்க. போன முறை நாடாளுமன்றத்தில் கூட அன்புமணி அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு தோல்வியை தழுவினார் அப்படின்றதும் தெரியும். அதே போல இந்த முறையும் வந்து அந்த கட்சியினுடைய தொண்டர்களே மிகப்பெரிய விரக்தியில் இருக்கிறதுனால அவர் எந்த அளவுக்கு இந்த எலெக்ஷன்ல அவர் போட்ட கணக்கு எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்றதும் மிகப்பெரிய ஒரு சந்தேகமாக தாங்க இருக்கு. இந்த நிலையில வந்து கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதி எங்கெங்க ஒதுக்கப்படும் அப்படின்றது இறுதிக்கட்ட வேட்பாளர் பட்டியல் வந்து நாளைக்கு வெளியிட போறாங்களாமா. ஸோ இது மாதிரியான கூத்துகள்லாம் வந்து இந்த பாஜகவினுடைய என்டிஏ கூட்டணியில வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு கூட்டணி அப்படின்றது மற்ற மாநிலங்கள்ல எப்படியோ தெரியாதுங்க, ஆனா தமிழ்நாட்டுல படுதோல்வி அடையும் அப்படின்றதுல சும்மா கடுகளவு கூட நமக்கு சந்தேகமே இல்லை அப்படின்றது இந்த இரண்டு மாநாடுகளிலிருந்தே நமக்கு தெரியுது. ஓகே, இதோ நான் முடிச்சுக்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட கிளம்புறது நான் சதீஷ்பா.